திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கும் முக்கியமாக ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். ஆண்டுதோறும் உலக அளவிலே தேசங்களிலே காலநிலை மாற்றத்தினாலே பலவிதமான பேரழிவுகளை நாம் சமீப காலங்களாக சந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த இதுவரை இல்லாத அளவுக்கு புவி வெப்பமயமாதல் நிமித்தமாக ஒரு பேரழிவை சந்திக்க இருப்பதாக ஐநா தன்னுடைய ஆய்வறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்த நூற்றாண்டின் இறுதியில் காலநிலை மாற்றத்தினால் மாத்திரம் சுமார் முப்பது மில்லியன் மக்கள் உயிரிழப்பார்கள் என்று சொல்லி அந்த ஆய்வு தெரிவித்திருக்கிறது. ஆகவே இது நிமித்தமாக உண்டாகிற அழிவுகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் இந்த நூற்றாண்டின் இறுதியில் பூமி மூன்று புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பமயமாதலை அடைந்து ஒரு பேரழிவை சந்திக்கக்கூடிய அபாய சூழ்நிலை இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, கிழக்கு மற்றும் தெற்கு ஆசியா கண்டங்களில் அதிகப்படியான காற்று மாசினாலே உண்டாகிற இறப்புகள் நேரிடும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அநேக ஜனங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தீவிர வெப்பமயமாதல் மற்றும் தீவிரமான குளிர் நிமித்தமாக சுமார் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் ஜனங்கள் ஆண்டுதோறும் உயிரிழக்கிறார்கள் என்றும் அந்த ஆய்விலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் வாசித்து இதற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இப்படிப்பட்ட இயற்கை அழிவுகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். இந்த நூற்றாண்டில் பூமி மூன்று புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பமயமாதலுக்கு சென்று பேரழிவு பாதையை அடையும் என்று ஐநாவின் அறிக்கை எச்சரித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மேக்ஸ் பிளாங்க் இன்ஸ்டிடியூட் ஆராய்ச்சியாளர்கள் காற்று மாசுபாடு தீவிர வெப்பநிலை காரணமாக ஏற்படும் இறப்புகளை மதிப்பிடுவதற்கு மேம்பட்ட எண் உருவகப்படுத்துதல்களை பயன்படுத்தினார்கள். இந்த பகுப்பாய்வில் காலநிலை மாற்றம் மற்றும் மாசுபாட்டின் காரணமாக இந்த நூற்றாண்டின் இறுதியில் முப்பது மில்லியன் மக்கள் அழிந்து போகக்கூடும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் கணக்கீடுகளை ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி தொண்ணூறு வரையிலான கணிப்புகளின் அடிப்படையில் பத்து ஆண்டு இடைவெளியில் பகுப்பாய்வு செய்தனர். காற்று மாசுபாடு காரணமாக தெற்கு மற்றும் கிழக்கு ஆசியா மிக மோசமாக பாதிக்கப்படும் என்று இந்த ஆய்வு கூறுகிறது. ஆனால் மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஆசிய பசிபிக் போன்ற அதிக வருமானம் கொண்ட பகுதிகளில் தீவிர வெப்பநிலை தொடர்பாக இறப்புகள் காற்று மாசுபாட்டால் ஏற்படும் இறப்புகளை மிஞ்சும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிபுணர்களின் கணிப்பின்படி மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பா மற்றும் தென் அமெரிக்காவில் சில பகுதிகளில் காற்று மாசுபாட்டை விட தீவிர வெப்பநிலை மிகவும் குறிப்பிடத்தக்க சுகாதார அபாயமாக மாறுவதால் ஏற்றத்தாழ்வு அதிகரிக்கும். ஆராய்ச்சி குழு தலைவர் டாக்டர் ஆண்ட்ரியா போசர் கூறும்போது, ரெண்டாயிரம் ஆண்டில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் மக்கள் குளிர் மற்றும் வெப்பம் காரணமாக தீவிர வெப்பநிலை காரணமாக இறந்தனர் என்று கூறியிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கணக்கீடுகளை அறிந்து கொண்ட நாம் வரும் நாட்களில் தேசங்கள் சந்திக்க இருக்கிற அழிவு நின்று தேசங்களை கர்த்தர் பாதுகாக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இயற்கையெல்லாம் உம்முடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கிறது சுவாமி. மனித குலம் ஆசீர்வதிக்கப்பட நீர் இந்த இயற்கைகளை எல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக உருவாக்கி கொடுத்து ஆண்டவரே, மனிதன் அதை ஆண்டு கொண்டிருக்கும்படியாக ஆசீர்வதிக்கப்படும்படியாக கொடுத்த அதை இன்றைக்கு அழிவுக்கு நேராக நாங்களே திருப்பி இருக்கிறோம். இதற்காக உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனித குலம் இயற்கையை ஆசீர்வாதத்திற்கு பயன்படுத்தாமல் அழிவிற்கு நேராக திருப்பி இருக்கிறது எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க சொல்ல ஆகும், நீங்க கட்டளையிட நிற்கும் ஆண்டவரே. மாசுபட்ட ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் ஆண்டவரே. மாசுபட்ட காற்றை சுவாசித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு அழிவுக்கு நேராக பூமி அதிகப்படியான வெப்பமய மாதலுக்கு நேராக தள்ளப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இது நிமித்தமாக உலக தேசங்கள் ஆண்டவரே மிகப்பெரிய ஒரு இழப்பை ஆண்டவரே, உயிரிழப்பை, அது முப்பது மில்லியன் ஜனங்கள் இந்த நூற்றாண்டின் இறுதியில் இறப்பார்கள் என்று சொல்லி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்கள் ஆகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. தேசங்களில் நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த அழிவுகள் குறைக்கப்பட ஆண்டவரே உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். இந்த அழிவுகள் மனுக்குலத்திற்கு நேரிடாதிருக்க, இந்த அழிவுகள் குறைக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தேசங்களும் கருத்திலே ஆண்டவரை இதை கொண்டு ஆண்டவரை அதிக உத்வேகத்தோடு செயல்பட்டு இவைகள் நிமித்தம் உண்டாகிற அழிவினை தடுக்க ஒத்துழைப்போடு செயல்பட ஞானமுள்ள இருதயத்தை ஒவ்வொரு தேசத்தின் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு கொடுத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.